ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டம் டூர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம மாடித்தோட்டத்தை சுற்றி பார்த்து. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டத்தை ஒரு சின்ன அப்டேட் மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு சொல்லி தாங்க இந்த வீடியோ. நம்ம மாடித்தோட்டத்தில் என்னென்ன செடிகள் வந்து இப்போ அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது, நம்ம புதுசாக என்னென்ன செடிகள் வந்து போட்டிருக்கோம், நம்ம ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்ட்டு சொல்லி சீட்ஸ் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா. அந்த சீட்ஸ் எல்லாம் முளைச்சி வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சா அப்படின்ட்டு ஒரு சின்ன அப்டேட் மாதிரி பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ராகன் ஃப்ரூட்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இந்த வருஷம் ட்ராகன் ஃப்ரூட் நம்ம அறுவடை பண்ணி வீடியோ போடவே இல்லை. ஏன்னா நான் வந்து இந்த வருஷம் பராமரிக்காமல் விட்டுட்டேங்க. கொஞ்சம் நேரம் பற்றாக்குறையினால அதை அப்படியே விட்டுட்டேன். மற்ற செடிகளெல்லாம் அப்படி டக்குன்னு கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். இது அப்படி கிடையாது, கொஞ்சம் முள் நிறையா இருக்கும். இதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். அதனால் இந்த வருஷம் பூவும் வைக்கல, நமக்கு பழமும் வரல. சீசன் முடிய போகிற சமயத்தில் நமக்கு இப்போ வந்து ஒரு 3 பூ வச்சுருக்குதுங்க. சரி, நமக்கு பழம் இந்த வருஷம் இருக்குது போல இருக்குது, 3 பூ வச்சுருக்குது. இது வந்து காய் வந்து பழுக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதம் கழித்து அறுவடை பண்ணுறப்ப நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடணுங்க. நம்ம அந்த சீசன் வர்றப்ப ட்ரிம் பண்ணி விட்டோம்னா பூக்கள் நிறைய வச்சு காய்கள் வந்து நிறைய வரும். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து லகடாங் மஞ்சள். லகடாங் மஞ்சள் வந்து இந்த வருஷம் ஒரு 5 பேக் போட்டிருக்கேன். இந்த இடத்துக்கு ஒரு பேக் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா பச்சை நீட்டு கத்திரி. இந்த இடத்துக்கு பச்சை நீட்டு கத்திரி ஒரு 3 செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். 3 செடியிலுமே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 2 செடியில் ஏற்கனவே வந்து நான் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் விதைக்கும் வந்து விட்டுருக்கேன். நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் இருக்கும். ஏன்னா வந்து இங்கே சீடு கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறேன், அதனால் நிறைய வெரைட்டி இருக்கும். அங்கங்கே தள்ளி தள்ளி வச்சுருப்பேன். கார்னருக்கு கார்னர் வந்து வச்சுருப்பேன். இப்போ 4 மூளை இருக்குன்னா 4 மூலையிலையும் 4 வெரைட்டி அந்த மாதிரி வச்சுருப்பேன். ஏன்னா கிராஸ் பாலினேஷன் ஆகக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கைப்பிடி சவரில் வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து வச்சுருக்கேன். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தாங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வரும். இந்த வருஷமும் கஸ்தூரி மஞ்சள் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வந்திருக்குது. கைப்பிடி சவர் மேலே வந்து வச்சுருக்கேன், கீழே இடம் பத்தாததுனால. அப்புறம் இங்கனைக்கு பார்த்தீங்கன்னா ஜினியா வந்து போட்டிருக்கேன். இது வந்து ரெட் கலர் ஜினியா. ஜினியாவும் இப்போ நிறைய போட்டு விட்டுருக்கேன். அதுக்கு பின்னாடி வந்து ஒரு லகடாங் மஞ்சள் இருக்குது. லகடாங் மஞ்சள் கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். ஏன்னா இடம் எங்கெங்கே கிடைக்குதோ அங்கங்கே வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா முருங்கையை பாருங்கள், நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருக்கனால நிறைய பிஞ்சுகள் வந்து போட்டுருது. கிட்டத்தட்ட 6-7 பிஞ்சு வந்து இருக்குதுங்க. முருங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி உயரத்துக்கு மேலே வளர விடாதீங்க. அப்பப்போ கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு சீசன் வர்றப்பெல்லாம் காய் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு இப்போ வந்து ஒரு காய் போன வாரத்தில் அறுவடை பண்ணினேன். இப்போ இதில் நிறைய பிஞ்சு போட்டுக்குது, ஒரு 6-7 பிஞ்சு வந்து இருக்குது.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். இந்த இடத்துக்கு ஒரு 3 கொத்தவரங்காய் செடி வந்து இருக்குது. இந்த 3 செடியில் தான் இப்போ வந்து நான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். வாரத்தில் எனக்கு வந்து ஒரு 300-400 கிராம் காய் வந்து கிடைச்சிரும். இன்றைக்கி கூட அறுவடைக்கு வந்து காய் இருக்குது, பறிக்கணுங்க. ரெகுலராக கிடைக்கிற மாதிரி நான் போட்டுக்கிட்டே இருப்பேங்க. இன்னும் ஒரு 3 செடி வந்து போட்டிருக்கேன். அது பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து அறுவடை முடிய போகுது. இன்னும் ஒரு 10-15 நாளில் அறுவடை முடிஞ்சிரும்ட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த செடி வந்து எனக்கு அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிரும். கொத்தவரங்காயில் வந்து காயெல்லாம் பறித்து அறுவடை முடிய போகிற டைமில் வந்து இலை சுருட்டல் நோய் வந்து வந்திருக்குதுங்க. நல்ல வேளை ஃபஸ்ட்டே வந்திருந்தால் நமக்கு ஈல்டு வந்து வராமல் போயிருக்கும், பாதிச்சிருக்கும். கடைசி நேரத்தில் வந்திருக்குது. எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது பாருங்கள். ஸ்டாண்டு மேலே வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு மேலே வளர்ந்து நிற்கிது பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வேங்கிரி முள்கத்திரி. வேங்கிரி முள்கத்திரி இந்த இடத்துக்கு ஒரு 3 செடி வந்து இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து சீடு கேட்குறீங்க. காய் தாங்க பெருசாக இருக்குது, விதை வந்து அதில் ரொம்ப இருக்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் வந்து அப்பப்போ சேகரிக்கிறப்ப கேட்லாக்கில் போட்டு விடுவேன், முடிஞ்சோன்னா பிளாக் பண்ணிவிடுவேன். இது வந்து விதைக்கு தான் இப்போ வந்து விட்டுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா அந்த வரி கோவக்காய் இப்போ தான் எல்லாம் தளைஞ்சி வருதுங்க. இனிமேல் வந்து காய் பிடிக்கும். காய் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இப்போ நிறைய தளைஞ்சிருக்கு, நிறைய காய் வரும். பின்னாடி வெண்டைக்காய் செடி ஒரு 4 பேக் அதெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாடி தோட்டத்துலேயும் கொஞ்சம் பீர்க்கங்காய், பாகற்காய் இதெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இங்கே எனக்கு வந்து பால்சம், இது பெரிய பேக் அப்படிங்கிறனால 2 செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். நாற்றுகள் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. இதெல்லாம் ஃபார்மில் நடவு பண்ணுறதுக்கு சிகப்பு கலர் லாங் பீனும் இருக்குது. இதுவும் ஃபார்மில் வந்து நடவு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கும்குவாட், எப்பொழுதுமே நம்ம மாடி தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிற காய் பார்த்திங்கன்னா இந்த கும்குவாட்டு, அப்புறம் மினி ஆரஞ்சுங்க. எனி டைம் செடியில் வந்து காய் பழம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் தெரியல, ஆனால் செடிக்கு உள்ளே வந்து காய் வந்து இருக்குங்க. இலையும் பார்த்தீங்கன்னா அந்த காய் மாதிரியே இருக்கிறனால காய் எது இலை எதுன்னே தெரியாது. அது கொஞ்சம் நிறம் மாறினதுக்கு அப்புறம் தான் தெரியும். நிறைய பிஞ்சுகள் வந்து இருக்குது இந்த செடியில். இது வந்து ஒரு குத்து செடி தான் மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப உயரமாக வளர்ந்து போகாது, அப்படியே பந்து மாதிரியே இருக்கும். இதுக்கு மேலே இது வளரவே இல்லை. இது நம்மக்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த உயரம்தான் இருக்குது, காயும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகா ஒரு செடி வந்து இருக்குது. அந்த வானம் பார்த்த மிளகாயில இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த செடிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கரும்பே தெரியல. ஏன்னா இலையெல்லாம் கழிச்சு விடணுங்க. கழிச்சு விட்டால் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர்ந்து போகும். கழிக்காமல் அப்படியே விட்டுருக்கேன். நானும் இன்றைக்கி கழிக்கலாம் நாளைக்கு கழிக்கலாம் அப்படின்ட்டு வேறு வேலையை பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடிடுறது. டெய்லி மாடியில் எப்படியும் ஒரு 1 hour வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். மற்ற வேலைகளை பார்த்துட்டு இதை அப்படியே விட்டுருட்டேன். அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா சொரக்காய் ஒரு நீட்டு சொரக்கொடி ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே வானம் பார்த்த மிளகா ஒரு செடி இருக்குது பாருங்கள். இந்த செடியில் வந்து காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா அழகாக இருக்குங்க அந்த வானம் பார்த்த மிளகாலாம் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கும் போது. இந்த இடத்துக்கு வந்து கொத்து கத்திரிக்காய் ஒரு 3 செடி வந்து வச்சு விட்டுருக்கேங்க.
இது நல்லா கொத்து கொத்தாக காய்க்குங்க. நான் வந்து விதைக்கி விடுறனால கொஞ்சம் செடி டல்லாக இருக்குது. நம்ம அப்பப்போ பிஞ்சாக பறிச்சிட்டோம்னா செடி வந்து எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு செடி வந்து பழைய செடி, அது வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு, அதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். 2 செடி கொஞ்சம் புதுசு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜினியா ஒன்று இருக்குது. இது வந்து ஆரஞ்சு கலர் ஜினியா. முன்னாடி காமிச்சது வந்து ரெட் கலரு, இது வந்து ஆரஞ்சு கலரு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு, அதாவது டேபிள் ஆரஞ்சுன்னு கூட இதை வந்து சொல்லுவாங்க. இதுலேயும் எப்பொழுதும் காய் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி செடிகள் தானாக வளர்ந்து வந்து வந்து இதில் காய் காய்க்க விடாமல் கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டு இருந்தது. மணத்தக்காளி இப்போ வளர விடுறதே இல்லை, பிடுங்கி பிடுங்கி போட்டுறதுனால இப்போ இது நல்லா ஜம்முன்னு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் வந்து ஒரு 6 பேக்கில் வந்து போட்டிருக்கேங்க. எப்பொழுதும் வருஷம் வருஷம் 6 பேக் வந்து போட்டுருவேன். நமக்கு வீட்டுக்கு தேவையான மஞ்சள் பொடி தயார் பண்ணுற அளவு மஞ்சள் வந்து இதில் அறுவடை பண்ணிடுவேன். 6 பேக்கில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 7 கிலோ அளவு மஞ்சள் வந்து வந்துடும். அதை வேக வச்சு காய வச்சு அரைக்கும் போது 1 கிலோ பவுட்ரு வந்து கிடைக்கும். அந்த இலையில பாருங்கள், குருவி வந்து கூடு கட்டி இருக்குது. முட்டை இன்னும் இடலை, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அதை. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 மிளகாய் செடி வந்து வச்சுருக்கேன். இது வந்து கருப்பு மிளகாங்க, வானம் பார்த்து தான் காய்க்கும், ஆனால் கருப்பாக இருக்கும். இலை சுற்றல் நோய் கொஞ்சம் வந்திருந்தது, எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் புதுசாக தளிர் வந்திருக்கிறது வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் எந்த அளவு வந்து அறுவடை கொடுக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இந்த இடத்துனிக்கு வந்து ஒரு சேலம் முள்ளுக்கத்திரி செடி வந்து இருக்குதுங்க. பச்சை கலராக இருக்கும், கொஞ்சம் வரி வரியாக இருக்கும், மேலே வந்து முள் இருக்கும். இது வந்து சேலம் முள்ளு கத்திரி. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கொத்து லெமன், இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா உங்கள்கிட்ட காமிச்சு. இதில் பாருங்கள் கொத்தா அப்படியே காய் வந்து இருக்குது பாருங்கள். அந்த ஒரு கொத்துலேயே பார்த்தீங்கன்னா 6 காயோ 7 காயோ இருந்ததுங்க. அப்படியே கொத்து கொத்தாக காய்க்கும் இந்த லெமன். ரொம்ப வருஷமாக இருக்குதுங்க இந்த செடியும் நம்மக்கிட்ட. இது வந்து 2 பழம் பழுத்து இருக்குது. அது வந்து தேவைப்படுறப்ப நம்ம பறிச்சுக்கலாம். இன்னும் காய் கூட உள்ளே வந்து நிறைய இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜினியா வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஆரஞ்சு கலர் ஜினியான்னு தான் போட்டேன். பார்ப்போம் என்ன கலரில் வருதுன்ட்டு. மேலே வந்து மலேசிய நீட்டு கோவக்காய், இது வந்து இப்போ கொஞ்சம் தளைஞ்சு வந்து பிஞ்சு போட்டுக்குது. அறுவடை பண்ணுறப்ப பார்ப்போங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் ஒரு 2 செடி வந்து இருக்குதுங்க இந்த இடத்துனிக்கு. அதுக்கு பின்னாடி வந்து சிகப்பு கலர் லாங் பீன் வந்து இப்போ கொஞ்சம் ஓரளவு அறுவடை பண்ணி மறுபடியும் பூக்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. பச்சை கலர் லாங் பீனு போட்டு விட்டுருக்கேன். இந்த இடத்துக்கு பாருங்கள், பச்சை கலர் லாங் பீன் நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. வீடியோவில் வந்து அந்த அளவு சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் நேரில் போய் பார்க்கும்போது அப்படியே காய் அழகாக தொங்குதுங்க. இதே சிகப்பு கலராக இருந்தால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். இது பச்சை கலர் அப்படிங்கிறதுனால காய் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது வீடியோவில். நிறைய பிஞ்சு போட்டிருக்குது பாருங்க. இனிமேல் இந்த லாங் பீன் எல்லாம் போடலாம். சிகப்பு கலர், பச்சை கலர், குட்டைக்காராமணி இதெல்லாம் போடலாம். எல்லாமே போடலாம். ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒன்று கூட பாக்கி இல்லை, எல்லாமே போடலாம் நம்ம.
இந்த இடத்துக்கு பாருங்கள், ஒரு 3 பாட்டில் வந்து எல்லோ கலர் மேரிகோல்டு வந்து போட்டு விட்டுருக்கேங்க. மாடி தோட்டத்தில் பூச்செடிகள் நிறைய இருந்ததுன்னா தேனீக்கள் வரவு அதிகமாக இருக்கும், பாலினேஷன் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால நிறைய பூச்செடிகள் வந்து நான் போட்டு விட்டுருக்கேன். இந்த மேரிகோல்டு, ஜினியா, பால்சம், அப்புறம் இன்னும் கூட வந்து போட்டு விட்டுருக்கேன் காஸ்மாஸ்லாம், அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் இந்த இடத்துக்கு வந்து பச்சை குண்டு கத்திரிக்காய், பச்சை கலரில் இருக்கும், குண்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் ஒரு 3 செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். முத்திடுச்சு, இது விதைக்காக தான் விட்டுருக்கேன். 3 செடியுமே விதை எடுக்கிறதுக்காக தான். இது வந்து ஒரு கார்னரில் வச்சுருக்கேன் தள்ளி. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பழவெள்ளரி. பழவெள்ளரி பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த காய் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதனால் ஒரு பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேன். பூ வச்சு பிஞ்சு பிடிக்க ஆரம்பித்தாச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. ஸ்டார்டிங்கில் பிஞ்சு போட்டு கொஞ்சம் பெருக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகிற மாதிரி இருக்குங்க அந்த வெள்ளரிக்காய் மட்டும். எப்பொழுதுமே சில காய்கள் கிடுகிடுகிடுகிடுன்னு வந்துடும் பிஞ்சு போட்டுச்சுன்னா, அந்த வெள்ளரிக்காய் மட்டும் லேட்டாக வர்ற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, இது அறுவடை பண்ணியிருக்கணும். நான் அறுவடை பண்ணாமல் இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கேன். இலைகள் கூட பாருங்கள், கொஞ்சம் வெளிர் அடித்த மாதிரி மஞ்சள் நிறமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் எடுக்கணும் இந்த பேக்லேருந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இந்த லைபீரியா தக்காளி 2-3 செடி இருக்குது. கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. எப்படி வருது என்னன்ட்டு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வேறு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த இடத்துக்கு வந்து சிறுவள்ளி கிழங்கு ஒரு 4 பேக்கில் வந்து வச்சு விட்டுருக்கேன். 2 பேக்கில் கொடி நல்லா ஜம்முன்னு வளர்ந்து போயிருக்குது. ஒரு 2 பேக்கில் கொஞ்சம் சுமாராக வந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது என்னன்ட்டு. அப்படியே பின்னாடி போனோம்னா லகடாங் மஞ்சள். லகடாங் மஞ்சள் இங்கே எனக்கு வந்து ஒரு 3 பேக்கில் இருக்குது. முன்னாடி ஒரு 2 பேக்கில் காமிச்சேன். இந்த இடத்துக்கு ஒரு 3 பேக்கில் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ். காஸ்மாஸ் வந்து ஒரு 3 பேக்கில் வந்து போட்டு விட்டுருக்கேங்க. 3 பேக்லேயும் நிறைய செடி நிற்கிது. ஒவ்வொரு பேகுக்கும் ஒரு ஒரு செடி தான் விடணும். மற்றதெல்லாம் களைச்சி நம்ம வேறு பேக்கில் கூட நடவு பண்ணலாம். தேவைப்பட்டால் வேறு பேக்கில் நடவு பண்ணலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுற வேண்டியதான். பேகு கிடச்சிதுன்னா நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் காஸ்மாஸ்க்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா கோழி கொண்டை. இந்த செடி வந்து தானாக வளர்ந்து இருந்ததுங்க. மேலே வந்து மண்ணெல்லாம் வச்சிருப்பேன் இல்லைங்களா, அதில் தானாக வளர்ந்து இருந்தது. அதை இறக்கி கீழே வச்சுட்டேன் அந்த பேகை. அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஜவ்வாரி மிளகா ஒரு 2 பேக்கில் போட்டு விட்டுருக்கேன். ஒரு செடி நல்லா ஜம்முன்னு புஷியாக இருக்குது, ஒரு செடி கொஞ்சம் சுமாராக இருக்குது. பூ உதிர்வு கொஞ்சம் இருக்குதுங்க, பூக்கள் வைக்கிது, கொஞ்சம் உதிர்ந்துக்கிட்டும் இருக்குது. இங்கனைக்கு ஒரு பால்சம் செடி வந்து இருக்குது. அப்புறம் பாருங்கள், ஒரு 3 கொத்தவரங்காய் செடி இங்கே போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ தான் வளர்ந்து வந்து ஒவ்வொரு செடியில் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே காமிச்ச செடி அறுவடை வந்து முடிய போகிற நேரத்தில் இது வந்து நமக்கு காய் வர ஆரம்பிச்சிருங்க. நமக்கு ரெகுலராக காய் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு ரெகுலராக காய் வந்து வரும். அப்புறம் இது வந்து கருப்பு கத்திரி. கருப்பு கத்திரி 3 பேக்கில் இங்கே வந்து வச்சுருக்கேங்க. 2 செடி வந்து பழைய செடி, ஒரு செடி வந்து புது செடி.
புது செடியிலையும் காய் வந்து வந்துருச்சு. கீழே காய் இருக்குது பாருங்கள், அறுவடை பண்ணணும். கருப்பு கத்திரியெல்லாம் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும் கருப்பு கத்திரி. அந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு லாங் பீன் காமிச்சிட்டேன். அதுக்கு பக்கத்தில் தான் அந்த பச்சை கலர் லாங் பீன் இருக்குது. அதுக்கு பின்னாடியே நம்ம போனோம்னா பின்னாடி வந்து ஒரு பால்சம் செடி வந்து இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா 2 பேக்கில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து இருக்குது. வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். வாட்டர் கேனை பாதியாக கட் பண்ணி அதில் வந்து வச்சுருக்கோம். அப்படியே இந்த சைடு பார்த்தோம்னா செம்பருத்தி. செம்பருத்தி பூலாம் மாடி தோட்டத்தில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க. டெய்லியும் பூ வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதிக பராமரிப்பு இல்லாத பூச்செடிங்க அதெல்லாம். நிறைய பூ வந்து பூத்துருக்கு பாருங்க. ஒரு 2 செடி இருந்ததுன்னா சாமிக்கு டெய்லியும் பூ வைக்கிறதுக்கு கிடச்சிருங்க. ஒரு ஒரு பூ வச்சா போதும் ஒவ்வொரு ஃபோட்டோவிலையும் சாமி ஃபோட்டோவுக்கு. இது வந்து வரிக்கத்திரி. இந்த இடத்துக்கு ஒரு 3 வரிக்கத்திரி செடி வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து விதைக்காக தான் நிறைய காய் விட்டுருக்கேன் பாருங்கள். விதை வந்து இங்கே தான் கலெக்ட் பண்ணுறேன் வரிக்கத்திரி. இதை அறுத்துறணும். பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்படியே இங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து ஒரு பேக்கில் வந்து இருக்குது. அறுவடைக்கு தயாராகிடுச்சு. அறுவடை பண்ணணுங்க. அடுத்த பேட்ச் இன்னும் போடாமல் இருக்கேன், போடணும் நாளைக்காவது. இந்த இடத்துக்கு ஒரு 3 பால்சம் செடி வந்து இருக்குது. 9x9 பேக்கில் வந்து வச்சுருக்கேங்க. அதில் வச்சாலே போதுமானதாக இருக்கும். நம்ம பால்சம் செடிலாம் ரொம்ப நாளைக்கு இருக்காது, பூத்து முடிஞ்சிரும். ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் பூத்துட்டு முடிஞ்சிரும். அதனால் இந்த பேகு சைஸே சரியாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் செடிகள், கொஞ்சம் வெண்டைக்காய் செடிகள் இருக்குது. நான் வைக்கிறது வந்து ஒரு வெரைட்டியாக இருக்கும். அந்த காய் காய்க்கிறது ஒரு வெரைட்டியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனித்து வச்சுருவேன். அந்த மாதிரி தனித்து வச்ச செடி தான் இங்கே எனக்கு இருக்குது. சில கத்திரிக்காய் செடிகளும் வெண்டைக்காய் செடி ஒரு 3 செடியும் இந்த இடத்துக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மாதுளை. ரொம்ப நாளாக நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குதுங்க அந்த மாதுளை. காய் வந்து அந்த அளவு பெருசாக இதில் காய்க்காது. இப்போ வந்து ஒரே ஒரு பிஞ்சு போட்டுருக்குது. இந்த இடத்துக்கு சில கத்திரிக்காய் செடிகள், பழைய கத்திரிக்காய் செடிகள் இந்த இடத்துக்கு இருக்குது. அப்புறம் இது வந்து பாம்பு கத்திரி, பழைய செடின்னு சொல்லி இதை தனித்து வச்சுருந்தேன். வெயில் காலத்தில் காய் வரல. இப்போ கிளைமேட் மாறினோன்னே நிறைய பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். அறுவடை பண்ணணும். நிறைய பேர் இந்த விதை தான் கேட்குறீங்க. ஆனால் இதில் விதை வந்து சேகரிக்க முடியவே மாட்டேங்குதுங்க. விதைக்காக விட்டோம்னா செடி வந்து பட்டு போயிடுது. அப்படி தான் 2-3 செடி வந்து பட்டு போயிடுச்சு. இது ஒன்று மட்டும் நிற்கிது. அவ்வளவுதாங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அப்டேட் வந்து பார்த்தாச்சு. இன்னும் சில செடிகள் வந்து காமிக்கல. இப்போ புதுசாக போட்டிருக்கிறது கொஞ்சம் முளைச்சி வந்தது அதெல்லாம் வந்து காமிக்கல. அது வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் வந்து காமிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டம் ஒரு அப்டேட் பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.